இந்த இடம் மூலிகை பூங்கா என்று பெயர் வைத்துள்ளார்கள். நிறைய மரங்கள் இருக்கிறது. இதெல்லாம் மரங்கள் தான். இதிலே ஒரு சிறப்பான மரம் ஒன்று இருக்கிறது. இழிஞ்சி மரம் என்று பெயர். அதிலிருந்து வரக்கூடிய அதனுடைய விதைகள் அதில் ஒட்டிக்கொள்ளும் என்று சொன்னார்கள். அதை தேடித்தான் வந்திருக்கிறேன். அந்த இழிஞ்சி மரம் எங்கம்மா இருக்கு?
ஓ, தெரியலையாப்பா.
இழிஞ்சி மரம் தெரியலையா?
ஈழி மரம்னா?
இழிஞ்சி மரம்னா விதை, அதனுடைய விதை விழுதுல, அது திரும்பி போய் ஒட்டிக்குமா. அதுதான் அந்த ஒரு இடத்துல ஃபேமஸ்ஸு.
ஆ, அது தெரியலையாப்பா.
உங்களுக்கு தெரியலையா? சரி, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ, அது தெரியலையாப்பா.
நல்லது நல்லது. சரி சரி. அதுக்கு அந்தாண்ட நிறையா இதெல்லாம் இருக்குது. எல்லாம் குழந்தைங்கள்லாம் விளையாடுறாங்க. இதெல்லாம் மூலிகை. இது எல்லாமே ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மூலிகை இருக்கும். நமக்கு தெரியல, பேர் வைக்கல, போர்டு வச்சுருந்தா நல்லாயிருக்கும் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு. அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பலாம். இழிஞ்சி மரம் எங்கே இருக்குன்னு தெரியல. எல்லாம் விளையாடுறாங்க. அதோட எண்டு, இந்த பார்க்கோட எண்டு. உள்ள பார்க்கு நிறைய பேர் விளையாடுறாங்க இங்கே வந்து. இதெல்லாம் பூங்கா தான். இது சப்போர்ட்டட் பை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதுதான். இதை சுற்றி வரத்துக்கு இடம் இருக்குது, ரவுண்ட் எடுக்கலாம். இது ஆலமரம், விழுதுகள்லாம் இருக்குது. பெரிய பெரிய விழுதுகள்லாம் இருக்குது. ஆலமரம். ரவுண்ட் அடிக்கலாம், அப்படியே கட் பண்ணிட்டு எடுக்கலாம். இதுக்கு பேர் மூலிகை பூங்கான்னு வச்சுருக்காங்க. நிறைய பேர் வர்றாங்க, விளையாடுறாங்க, எல்லாமே இருக்குது. சுற்றி வர்றதுக்கு பாதை இருக்குது. சின்ன பாதை தான், ஒரு ரவுண்டு.
இது எல்லாம் மரங்கள் தான். ஆனால் அதுக்கு அடையாளம் தெரிஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். இது என்ன மரம், இது என்ன மூலிகை அப்படின்னு நமக்கு தெரியல. அதுதான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு விசேஷம். இந்த மூலிகை பூங்கா 10 வருஷத்துக்கும் மேலாக இருக்குது அப்படின்றாங்க. நிறைய பேர் இங்கே வந்து நடைப்பயிற்சிக்காக வராங்க. நல்ல சுத்தமான காற்று, அதுக்காக தான் வராங்க. ஏன்னா அந்த ஒரு மரம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல, யாருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் தெரிஞ்சவங்க சொன்னால் தான் தெரியும். அப்படியே ஒரு ரவுண்ட் எடுக்கலாம். ரவுண்ட் எடுத்தால் ஒரு அரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்குது. உக்காந்துக்கிறதுக்கு ஆங்காங்கே இது போல் போட்டிருக்காங்க. நடைபாதையும் இருக்குது. ஒரு காடு போல் தான் இருக்குது. நிறைய பேர் விளையாடுறாங்க, ஃபுட்பாலு அது இது. எனக்கு தெரிஞ்ச மரங்கள் தான் இருக்குது, தெரியாத மரங்கள் எதுவுமே இங்கே இல்லை. பார்க்கணும், ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். நிறைய பேர் வந்து விளையாடுறாங்க, யாரையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாப்பாடெலாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க. விளையாடுற பூங்காங்கிறதுனால விளையாட்டு சாதனங்கள்லாம் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக காடாக தானே இருக்குது. அதுக்கு அந்தாண்ட போனால் வெறும் காடு தான். இந்த பக்கமும் போகிறாங்க, எது வரைக்கும் போகிறாங்கன்னு தெரில. நிறைய பேர் அப்படியே நடந்து போகிறாங்க இந்த பக்கம். இது நம்ம ஓட்டேரியிலேருந்து அடுத்தபடியாக வரக்கூடிய சரவணா தேட்டர்ஸு. அந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கி கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தோம்னா இது வர முடியுது. அதுக்கப்புறம் இல்லை மேகலா தேட்டர் முதல்ல இருந்தது, அதிலிருந்து பேக்கில் வந்தால் கூட இந்த இடத்துக்கு வரலாம். நிறைய கூட்டமாக தான் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கூட்டமாக இருக்குது. சுற்றி வந்து நிறைய இது இருக்குது. என்ன இருக்குது? மல்டி ஸ்டோரி பில்டிங் நிறைய இருக்குது. இந்த படமெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த மரத்தை தான் கண்டுபிடிக்கணும். யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல எனக்கு. நல்லா இருக்கு ஆனால் இடம். பிள்ளைங்களை அழைச்சிட்டு வரதுக்கு ஆனால் போர் அடிச்சிடும் அவங்களுக்கெல்லாம். ஆனால் அதனுடைய அருமை பெருமை சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா யாருக்கும் தெரியாது. ஒரு ரவுண்டு அடிச்சுட்டேன், அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியது தான். யார் தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒரு படமெல்லாம் வச்சுருக்காங்கன்னு நல்லா வரைஞ்சி வச்சுருக்காங்க.
நிறைய பெரிய இடம்தான், நிறைய காடு போல தான் இருக்குது இடமெல்லாம். எல்லாம் காடு போல தானே இருக்குது. ஃபுல்லாக காடு தான், ஃபுல்லாக காடாட்டம் தான் இருக்குது. மூலிகை பூங்கா. ஒரு மோகன்ராஜ் என்பவர் தான் அடிக்கடி சொல்லுவார். அவர் திருவிக்கா நகர் பேச்சரங்கத்தில் அடிக்கடி வருவார். அவர் சொல்லி தான் எனக்கு இந்த இடத்த பற்றியே தெரியும். மூலிகை பூங்கா, எந்த மூலிகை எந்த மரங்கிறதே தெரியல. ஒரே காடு போல தானே இருக்குது. இடம் பார்த்தாவே காடு போல தான் இருக்குது. பார்த்தாவே நல்லா தெரியுது, காடு போல் இருக்குது. இந்த மரம்தான் அவிஞ்சி மரம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விதையெல்லாம் ஒட்டிக்கும்னாங்க. இதுவா தெரியல. நான் இழிஞ்சி மரம்னு சொல்லிட்டேன், அவிஞ்சி மரம் இதுதான். இங்கே உள்ளவங்களுக்கு தெரியுது. ஆனால் ஏதாவது ஒட்டி இருக்கான்னு பார்க்குறேன், தெரியல எனக்கு. முள் இருக்குது இதில் கீழே. பழம் இருக்குமா? சிகப்பாக பழம் இருக்குமா? ரவுண்ட் அடிப்போம், இதாக இருக்கான்னு பார்க்குறேன். தெரியல. இதுதான் அவிஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரியல. இதெல்லாம் இருக்குமோ, ஒட்டிக்கிட்டு இருக்கிற இதுவாக இருக்குமோ தெரியல. இதுதான் அவிஞ்சி மரம்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான், பேர் தான் தப்பாக சொல்லிட்டேன், அவிஞ்சி மரம். ஆனால் அப்படி ஒன்றும் காணும். மரத்தில் எங்கேயாவது ஒட்டி இருக்குமான்னு தெரில. அவிஞ்சி மரம், நான் இழிஞ்சி மரம்னு சொல்லிட்டேன், அவிஞ்சி மரம் இதுதானா? சரி. ஆனால் என் கண்ணுக்கு தெரியல. அது போல் ஒரு காயம் போட்டாப்புல இருக்குது ஏதோ. ஒரு சமயம் அது பூக்கிற காலத்தில் பழம் விழுந்து அது விதை விழுந்து ஒட்டுமா அப்படின்னு தெரியல. சரி, வந்ததுக்கு தான் அது அவிஞ்சி மரம். இந்த பூங்கா வந்து மூலிகை பூங்கா ஒருத்தர் 10 வருஷம்னாரு, ஒருத்தர் 20 வருஷமாக இருக்குன்னாரு. அந்த இழிஞ்சி மரத்தையும் நான் பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷம்.
பன்னி ஏன்னா சாக்கடை இருக்கிற இடத்துல தான் இதெல்லாம் இருக்கும். அது ஒன்று பார்த்தேன், நல்லா பெருசாக இருக்குது. இது கூவம் போல் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் ஓட்டேரி இணைப்பு சாலை, ஓட்டேரி லிங்க் ரோடுன்னே போட்டிருக்காங்க போர்டு. இதுதான் நேராக போனால் ஓட்டேரிக்கு போயிடலாம்.